வணக்கம். நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, அறிவியலுக்கு எட்டாத எந்த ஒரு விஷயத்தையும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடாது, அவங்களுக்குள்ள போய் திணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதே இடத்துல உத்தரப்பிரதேசத்துல அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களுக்கும் பசுமாட்டு சாணத்தை பெயிண்டா எடுத்து நீங்க வந்து அதையே எல்லா கட்டிடங்களுக்கும் பூசிருங்க அப்படின்னு சொல்றாரு. சோ ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்த நாம சொல்றோம் அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த முதலமைச்சர் சொல்றத ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு செயல்படுறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற முதலமைச்சர் சொன்னது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிள்ளைகள் கிட்ட போய் திணிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இதே யூபியில இருக்கிற அந்த வடமாநிலத்துல இருக்கிற அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, பசுஞ்சாணத்தை கொண்டு போய் எல்லா அரசாங்க கட்டிடத்திலையும் நீங்க பூசுங்க, அதையே பெயிண்ட் மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல இருந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு சொல்றேன், மூட நம்பிக்கைகளை இங்க கொண்டு வராதீங்க. பிள்ளைகள் மத்தியில் நல்ல கல்வியை, நல்ல சிந்தனையை புகுத்துங்கள் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.